So doctor, pancreatitisனா first of all என்ன?
ஸோ pancreatitis அப்படின்னா, ஸோ pancreatitisனால டயபிட்டிஸ் கூட நம்மளுக்கு டெவலப் ஆகலாம். இந்த pancreatitisோட காமனான காஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, அது கூட வந்து அது எப்படி அரைஸ் ஆகும், அது பித்தப்பையில தானே இருக்குது டாக்டர் அப்படின்னு நினச்சிங்கன்னா,
யார் யாருக்கெல்லாம் pancreatitis வரும் டாக்டர்?
ஸோ pancreatitisன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக, ஸோ சில drugs can actually cause pancreatitis as a side effect as well. And the next ரொம்ப காமன் காஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்கஹால்.
ஹலோ ஆல், pancreatitisன்றது வந்து அகெயின் ஒரு காமனான இஷ்யூவாக ஆயிடுச்சு இப்போது. அதை பற்றி பேச நம்ம கூட டாக்டர் பிரீத்தி மிருணாளினி இருக்காங்க. ஸோ டாக்டர், pancreatitisனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன?
ஸோ pancreatitis அப்படின்னா இன்ஃப்ளமேஷன் ஆஃப் the pancreas, அதுதான் அதோட ப்ராப்பரான டெஃபினேஷன். அதாவது கணையத்தில் வந்து இன்ஃபெக்ஷன் கிடையாதுங்க, இது இன்ஃபெக்ஷனுக்கும் முன்னாடி வர்றது இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரெட்னஸ், அது வந்து இன்ஃப்ளேம் ஆயிருக்கு. ஸோ இது இன்ஃபெக்ஷனுக்கெல்லாம் முன்னாடி ஸ்டேஜ், இதுதான் pancreatitis. ஸோ pancreatitis, pancreasன்ற ஒரு விஷயமே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது என்ன பண்ணுது நம்ம உடம்புல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். So pancreas first of all பார்த்தீங்கன்னா நிறைய டைஜஸ்டிவ் என்சைம் செக்ரேட் பண்ணுது. அதாவது அமிலேஸ், லைபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டு தான் அது செக்ரேட் பண்ணுற மெயினான enzymes. This helps with our digestion. அது ஒரு பக்கம் இருக்கும்போது, இன்னொரு பக்கம் அது இன்சுலின் அண்ட் குளுக்ககான் அதுவும் செக்ரேட் பண்ணும். அதாவது இன்சுலின் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா, நம்மளோட பிளட் சுகர் லெவல்ஸை மெயின்டைன் பண்ணுற ஒரு விஷயம் தான் insulin. So blood sugar level ஒரு பக்கம் இருக்கும்போது இன்சுலினும் அதே அளவு செக்ரேட் ஆகும் போது மட்டும்தான் அந்த ஒரு ஹார்மோனியஸ் பேலன்ஸ் இருக்கும். ஸோ சப்போஸ் இன்சுலின் செக்ரேஷன் கம்மியாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தாலும் சரி, இந்த பேலன்ஸ் இருக்காது. That is when diabetes develops. Okay, so pancreatitisனால diabetes கூட நம்மளுக்கு டெவலப் ஆகலாம். ஸோ இது அவ்வளோ ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான அண்ட் ரொம்ப ட்ரிக்கியான ஒரு கண்டிஷன் ஒரு அன் ஆர்கன்னு கூட நம்ம சொல்லலாம்.
யார் யாருக்கெல்லாம் pancreatitis வரும் டாக்டர்?
ஸோ pancreatitisன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக மென்னில் வந்து இன்னும் ரொம்ப காமன், அண்ட் சில்ட்ரனில் இது ரொம்ப ரேருன்னே சொல்லலாம். And men, little older people, like young அடல்ட்ஸ்லேருந்து இன்னும் கொஞ்சம் ஹையர், ரொம்ப யங்ஸ்டர்ஸ், அதாவது டீனேஜர்ஸ் ஒரு ஏர்லி டுவெண்ட்டீஸில் வந்து கொஞ்சம் அன்காமன் தான். பட் விமென்லேயும் அது வரலாம், வராமல் கண்டிப்பாக வர முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது.
ஸோ டாக்டர், pancreatitisஓட ரிஸ்க் ஃபேக்டர் அண்ட் அதோட காசஸ் என்னன்னு சொல்கிறீங்களா?
இந்த pancreatitisஓட காமனான காஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கேல்ஸ்டோன்ஸ், அதாவது பித்தப்பை கல் மூலியமாக இந்த pancreatitis ஒரு காம்ப்ளிகேஷனாக அரைஸ் ஆகலாம். That is the most common.
அது கூட வந்து அது எப்படி அரைஸ் ஆகும், அது பித்தப்பையில் தானே இருக்குது டாக்டர் அப்படின்னு நினச்சிங்கன்னா, பித்தப்பையிலேருந்து பித்த பாதை மூலியமாக அது கீழே இறங்கி இங்கே தான் கணையம் இருக்குது. அந்த பாதை வந்து கணையம் வரைக்கும் போகும். அந்த கணையத்தில் இருக்க டக்டை அது ஏதாவது பிளாக் பண்ணிடுச்சு அப்படின்னா இந்த கணையம் சுரப்பி எல்லாம் ஈஸியாக போக முடியாது. அதனால் ஸோ அது வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் ஆகிடும். இம்மீடியட்டாக pancreatitis டெவலப் ஆகலாம். This is the most common cause. And the next ரொம்ப காமன் காஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்கஹால். க்ரானிக் ஆல்கஹாலிக்ஸ், அதாவது ஆல்மோஸ்ட் எவ்ரிடே குடிக்கிறவங்க அண்ட் ரொம்ப ஆஃபனாக ஹெவி ட்ரிங்கர்ஸ், ஹெவி ஸ்மோக்கர்ஸ், இவங்க எல்லாருக்குமே இந்த pancreatitisன்ற ஒரு விஷயம் வரலாம். அதாவது இந்த pancreatitis யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக இதை படிக்கும் போதெல்லாம் ஒரு நிமோனிக் இருக்கும். I get smashed அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படின்னா, ஐனா இடியோபத்திக், அதாவது காசே கிடையாது, எந்த காசுமே இல்லாமல் it can just arise. G, GET இல்லை G for gallstones, E for ethanol, எத்தனால்னா அது alcohol, and T for trauma, and S for steroids. So steroids எடுக்கிறவங்களுக்கும் இது வரலாம். M for mumps, A for auto immune, S for scorpion bite, அதாவது ஸ்கார்பியன் பைட் ஏதாவது ஆச்சுன்னா அது கணையத்தையும் பாதிக்கும். ஸோ ஹெச் ஃபார் ஹைப்பர்லிபிடமியா, அதாவது கொலஸ்ட்ரால், நிறைய ஹைப்பர் கொலஸ்ட்ரால் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் வரலாம். E for ERCP, post ERCP, அது ஒரு ப்ரொசீஜருங்க. அந்த ப்ரொசீஜர் போஸ்ட் வந்து இது ஈஸியாக டெவலப் பண்ணலாம். லாஸ்ட் வந்து ட்ரக்ஸ். ஸோ சில drugs can actually cause pancreatitis as a side effect as well.
இந்த வீடியோவில் pancreatitisனா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும் அண்ட் அதோட ரிஸ்க் ஃபேக்டர் அண்ட் காசஸ் என்னென்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இதை பற்றி இன்னும் இன் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். Stay tuned for the part 2.